Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
தலைவர் இருந்தாங்க, தலைமை இருந்துச்சு, அந்த கட்சி ஃபாஸ்டா போச்சு. இன்னைக்கு தலைமையும் இல்லை, தலைவரும் இல்லை, தடுமாற்றமா இருக்கு அந்த கட்சி.
பொதுவா பிஜேபிங்கிற ஒரு மதவாத கட்சியோட எடப்பாடி இருக்காரு, அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காக இந்த வார்த்தைகள் அதிக அடிக்கடி பயன்படுத்துறதை எப்படி பாக்குற பாக்க
இல்ல ரெண்டு விஷயத்த பண்றாரு. மக்கள் ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கிட்டாங்க கூட்டத்தை பாருங்க அப்படிங்கிறது நிறைய சப்ஜெக்ட் பண்றாரு. ரெண்டாவது ஒரு நார்மலைஸ் பண்றாரு. பாஜகவும் தீண்டத்தகாத கட்சி இல்லை ஏன்னு கேள்வி கேட்டாவில ஓகேனா ஆம் எஜமான் அப்படின்னு நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்து வந்தீங்க. போட்டு வந்தப்ப என்ன சொல்றீங்க? அதிமுக பாஜக கூட்டணியை வைத்துட்டு திமுக கூட்டணியை காலி பண்ண முடியாது, வீழ்த்த முடியாதுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு அடிமனதில் ஆழமா பதிஞ்சிருச்சு. நீ அதிமுக பரிதாபத்துக்கு நிலைமையா இருக்கு. யாராவது வாங்க, யாராவது வந்து கை கொடுங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க, திமுக எப்படியாவது வீழ்த்தணும், யாராவது வாங்க.
சீமானை கூப்பிடுறாரு.
உடைக்கக்கூடிய வேலையை, ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. பாஜக தான் செய்யுது. விஜயை இயக்குவது பாஜக தான். பாஜக பிடிஎம் தான் விஜய். தமிழ்நாட்டில் அவர் எந்த எந்த கட்சிகள் பாரம்பரியமான உள்ள கட்சிகள் ஏற்றுக்கிட்டு வரும்? விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு திருமாவளவன் போவாரா? விஜய் தலைவராக ஏற்றுக்கிட்டு கம்யூனிஸ்ட் தோழர் சண்முகம் போவாரா? விஜய் தலைவராக ஏற்றுக்கிட்டு பிரேமலதாவே போவாங்களா?
பிளஸ் மைனஸை வந்து ஆதரவு உடைக்கிறதுக்காக குரான் மீது ஆணையா நாங்க பாஜக கூட சேர மாட்டோம்.
குரானில் சத்தியம் பண்றோம், துண்டை போட்டு தாண்டுறோம், புள்ளைய போட்டு தாண்டுறோங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு அமிதாப் பச்சன் விஜய் என்ன சொன்னாரு? தேர்தல் முடிவுக்கு பிறகு நான் அடுத்த படத்துக்கு நடிக்க வர்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டுன்னு அவர் கொடுத்த வாக்குமூலம் தான். ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு அணியில் நிற்க வேண்டியது கட்டாயம். இன்னைக்கு காலத்தின் கட்டாயம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
தெல்ல தெளிவா எடப்பாடி வந்து சொல்லிட்டாரு, நான் கோமாளி கிடையாது, ஏமாந்து போக மாட்டேன் அப்படிங்கிறது தெளிவு.
நான் ஏமாளி இல்லை,
கோமாளியும் இல்லைன்னு சொல்லிட்டாப்ல, தெளிவா சொல்லிட்டாப்ல. அதே போல ஒத்த கருத்து இருக்கக்கூடிய க கட்சிகள் எல்லாம் வந்து என் பின்னாடி வந்துருங்க அப்படிங்கிறத தெளிவா உடைச்சிட்டாரு. எப்படி பாக்குறீங்க
நான் வந்து ஏமாளியும் இல்லை, கோமாளியும் இல்லை. திமுக எதுக்கு எல்லாம் என் கூட வாங்க, கம்யூனிஸ்டா தான் வாங்கன்னு கூப்பிட்டாரு. கம்யூனிஸ்ட்டை கூப்பிட்டாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. கம்யூனிஸ்ட் பூரா எங்க கூட வாங்க, விசிக்கு அப்புறம் எங்களோட வாங்கினாரு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. நீங்க எங்க பாஜக கூட்டணியை வச்சுக்கிட்டு எங்களை கூப்பிடுறீங்கன்னு சொன்ன பிறகு கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் பண்றாரு. பாத்தீங்களா கம்யூனிஸ்டுகள் எப்படி ஆகி போச்சு அப்படின்னு எல்லாரையும் விமர்சனம் பண்றாரு. இப்போ வந்து என்ன சொல்றாரு, மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுறாரு. அதாவது என்னன்னா ஒரு தெளிவான ஒரு விஷயம், அதிமுக பாஜக கூட்டணியை வைத்துட்டு திமுக கூட்டணியை காலி பண்ண முடியாது, வீழ்த்த முடியாதுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு அடிமனதில் ஆழமா பதிஞ்சிருச்சு. இந்த கூட்டணியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து தேர்தலை சந்திச்சோம்னா நம்ம வந்து படுதோல்வி அடைய போறோங்கிறது அவருக்கு கண் முன்னாடி வந்து போகுது. அப்போ இன்னும் வலுவான கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ ஆல்ரெடி அங்கே ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆயிடுச்சு திமுக கூட்டணியில். அப்போ இந்த பக்கம் ஒரு கூட்டணியை கூட்டணும், மிச்ச இருக்க கட்சி யார் இருக்கா? தவெக இருக்காங்க, நாம் தமிழர் இருக்காங்க. நீங்களாவது எங்களோட வாங்க, ஓட்டை பிரிக்காதீங்க. அவர் ஒரு எட்டுல எட்டு சதவீதம் வாக்கு வச்சிருக்கிறாரு.
சார்? எப்படிப்பட்ட கட்சியை திமுக வந்து வாஷ் அவுட் பண்ண அதிமுக இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க.
இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணம் அங்க ஒரு வலிமை மிக்க தலைவர் இல்லைங்கிறதான். எம்ஜிஆருங்கிற ஒரு முகம் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார்னா எம்ஜிஆருக்கு இந்த கரிஸ்மாட்டிக் அந்த ஃபேஸ், ஜெயலலிதா இருந்தால் அந்த ஒரு ஆளுமை, கட்சி நிர்வாகம் எவனா இருந்தாலும் சரி கண்டியில் ஏறுவான், அங்கே இறங்குறப்ப அமைச்சர் கிடையாது, ஒரு சிறு கம்ப்ளைண்ட் வந்தாலும் அப்படி கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியமான விஷயம், ரெண்டு பேருக்கும் எந்த சாதி அடையாளமும் கிடையாது. எம்ஜிஆருக்கும் கிடையாது, ஜெயலலிதாவுக்கும் கிடையாது.
ஆமா ஆமா,
ஆனால் இங்க இருக்கிறப்ப
ஒரு தலைவர் ஒரு தலைவியா தான் பார்க்கணும்.
ஆமா, இப்போ அதிமுகவும் சரி திமுகவும் சரி, அவர்கள் ஏதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட சாதி முத்திரை சாதி அடையாளம் கிடையாது. அதே மாதிரி எண்பத்தி ஒம்போதுல தேர்தலில் ஜே ஜான் நிற்கிறாங்க. அப்போ ஜானி ஏனியாகவும் ரெட்டப்புறாவும் ஜெ ஜெயலலிதா அவர்கள் தனியாக சேவலும் நிற்கிறப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதி முத்திரை கிடையாது. பார்த்தீங்கன்னா அவங்க போடியில் நிற்கிறாங்க, அவங்க சமூகத்தை சேர்ந்த வாக்குகள் அங்கே இருக்கானா கிடையாது.
ஆனா இந்த பிராண்டிங் மெயின்டைன் பண்ணாங்க.
பிராண்டிங் மெயின்டைன் மெயின்டைன் ஆல்ரெடி இருந்துச்சு அவங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு சாதி முத்திரை. ஆனால் இங்கே என்னன்னா எடப்பாடி என்னதான் நீங்கள் வந்து இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக சொல்லப்பட்டாலும் எடப்பாடிக்கு ஒரு ஜாதி முத்திரை இருக்கு. அது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். ஜாதி முத்திரை இருக்கு, அந்த கொங்கு பகுதியினுடைய தனி பாசம் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் போன ஆட்சி காலத்தில் வந்து எந்த திட்டமாக இருந்தாலும் முதல்ல சேலத்தில் அனௌன்ஸ் பண்ணுவார். ஒரு ரோடு போடுறதா தான் சேலம், பாலம் கட்டுறதா இருந்தால் சேலம், எல்லா திட்டத்தையும் முதலில் வந்து எப்படி பிரைம் மினிஸ்டர் முன் போய் குஜராத்தில் ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி ஒரு அங்கே போய் ஆரம்பிச்சார். எல்லாருக்குமான கட்சியாக இருந்த அதிமுக சுருங்கி சுருங்கி கொங்கு பகுதி கட்சியாக மாறி போச்சு. அப்படித்தான் இன்னைக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய அவரோட சப்போர்ட்டர்ஸ், ஆதரவாளர்கள் எல்லாம் அங்கிருந்து தான். தொலைக்காட்சி விவாதங்களில் பேசக்கூடிய பலரையும் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியிலிருந்து ஆட்களாக தான் இருப்பாங்க. அது உதாரணத்துக்கு சொல்லலாம், நிறையா சமையலில் சொல்லலாம். இப்போ இப்போ இருக்கக்கூடிய விரிசல் அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய விரிசல், ஓபிஎஸ் டிடிவி அவர்கள் ஒரு சாதியின் முகமாக பார்க்கப்படுறாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதியின் அடையாளமாக பார்க்கப்படுறாங்க. இந்த இடை சாதியில் இருக்காங்களே, இடைப்பட்ட சாதிகள், அவர் சில பேர் இவர்களை பிடிக்கும், சில இவர்களை பிடிக்காது. அப்போ இந்த பிரிவு இருக்கு. அதாவது தலைவர்களுக்கு மத்தியில் பிரிவு, சாதி ரீதியான பிரிவு, தலைவர்களுக்கு தனித்தனியான அடையாளம் கிடையாது. இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் அதிமுக இருக்கு. சொல்றப்ப நமக்கே மூச்சு வாங்குது.
ஒரு ஒரு அச்சம் வந்து முழுமையா வந்துருச்சு எடப்பாடிக்கு அப்படிங்கிறதான் இப்ப வெளியே தெரியுது.
ஆமா, அச்சம் வந்துருச்சு, பதட்டம் வந்துருச்சு அவருக்கு.
ம்
எப்படியாவது இந்த முறை ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், அதுக்காக வந்து நம்ம வந்து இருக்கிற எல்லா கட்சியும் வாங்க, கூட்டணி கட்சிகள் பூரா வாங்க.
ம் ம் ஆனா சில முன்னணி தலைவர்கள் வந்து இந்த கூட்டணியிலேருந்து அதிருப்தியா இருக்கிறத தெளிவுபடுத்துறாங்க. இன்னும் வெளிப்படையா தெளிவுபடுத்தலை. இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா அன்வர் ராஜா வெளியே வந்துட்டாரு. செங்கோட்டையன் வந்து அன்வர் ராஜா வெளியே வந்த உடனே அதிருப்தியில இருக்கிறது உண்மைதான் பல தலைவர்கள்ங்கிறத வெளிப்படையா சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் வந்து சுத்தமா டிவி முன்னாடி வரதில்லை. பிரஸ் மீட்னால ஜெயக்குமார் தான் இருந்தாரு. இப்ப அவர் வரதில்லை. இப்ப அவருமே திமுகவின் பக்கம் போற மாதிரி தகவல்லாம் வருது. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, பல தலைகள் வந்து திமுகவை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்னன்னா அதிமுக திமுகவும் ஒரே மாதிரியான சித்தாந்தத்தில் உள்ள கட்சி, அண்ணாவையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்ட கட்சி தான்.
ம் ஆ கொள்கை ம்
முரண்பட்டு அன்னைக்கு எம்ஜிஆர் இருக்கிறப்ப திமுகவோட முரண்பட்டு கலைஞரோட முரண்பட்டு தனியாக கட்சி அமைக்கிற பயணம் பண்றாங்க.
ம்.
அதுக்கு அவங்க தலைவர் இருந்தாங்க, தலைமை இருந்துச்சு, அந்த கட்சி ஃபாஸ்ட்டாக போச்சு.
ம்.
இன்னைக்கு தலைமையும் இல்லை தலைவரும் இல்லை, தடுமாற்றமா இருக்கு அந்த கட்சி.
ம்.
அப்படிங்கும்போது அதில் தொடர்ந்து பயணம் பண்ணுவதற்கு அவர்கள் எதிர்கால அரசியல்ங்கிறது பெரிய கேள்விக்குறி. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பதவி இருந்துகிட்டே இருக்கும். இந்த பதவி இல்லாமல் எவ்வளோ நாளைக்கு இருப்பீங்க? இவர்களை நம்பி போகிறது ஆபத்தாக இருக்குது. இவர்கள் ஒரு ஸ்டே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயத்தை செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ இன்னொரு அரசியலை நோக்கி போகணும்னு பார்க்குறாங்க. இது ரெண்டு விதமான கேட்டகரி இருக்காங்க. ஒரு ஒரு கேட்டகரி என்னன்னா அவர்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள், திமுகவின் மீது தீவிர எதிர்ப்பில் உள்ள ஆட்கள், இவங்களும் என்ன பண்றாங்கன்னா அந்த கட்சியில நிற்கிறாங்க. அது இல்லாம இன்னொரு தரப்பு என்ன பண்றாங்கன்னா ரெண்டு அரசியல் வேண்டாம், நமக்கு அரசியல் வேண்டாம்னு ஒதுங்கி போற ஆட்களும் இருக்காங்க. இன்னொரு தரப்பு நம்ம அரசியல் பண்ணியே ஆகணும், அப்போ ஒரு வலுவான கூட்டணி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்க கூட்டணி அதுவும் திமுக தானா, அந்த கூட்டணிக்கு போகுங்கிற ஒரு இது வந்துருச்சாங்க வந்துட்டாங்க. அப்போ இங்க பாக்குறப்ப முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலரும் வந்து இங்க வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணினால்தான் தோத்தேன்னு ஓப்பனாவே சொல்றாரு. நாற்பதாயிரம் ஓட்டு எனக்கு போச்சுங்க, முடிசூடா மன்னனா இருந்த ராயபுரத்துல என்னைய வந்து இப்படி நடுவில் இழுத்து விட்டதே பாஜக தான் புலம்பிட்டாரு. திருப்பி அதே ராயபுரத்துல சீட்டு வாங்கி அவர் எப்படி ஜெயிக்க முடியும்? அப்ப அவருடைய அரசியல் எதிர்காலம் பாஜக, இதே இதே பாஜக அதிமுக கூட்டணி
அவருடைய அரசியல் எதிர்காலம், பையனுடைய அரசியல் எதிர்காலம்.
எதிர்காலம். ரெண்டு பேர் இருக்காங்க வீட சொன்ன மாதிரி, பையன் எம்பியா இருந்தாரு, இவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு, ரெண்டு பேருமே எதிர்காலம் இல்லை.
ம்.
அப்ப அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அரசியல் பண்ணியே ஆகணும், தனக்காக இல்லாட்டி தன் பையனுக்கு அரசியல் பண்ணி ஆகணும்னா ஒரு இன்னொரு முகாமை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அவர் ஆரம்பத்துல இருந்தே அவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், ஒரு பெரியார் அண்ணா ஃபாலோ பண்ணி வந்தவர், ஒரு மீனவ சமூகத்திலிருந்து வந்தவர். அதனால அந்த சித்தாந்தம் அவருக்கு அந்த சிந்தனை இருக்கும். அப்படிங்கிறதுனால அவர் தேர்ந்தெடுக்கிறது வந்து திமுகவாக தான் இருக்கும். ஆனால் திமுகவுக்கு போறதுக்கு ஒரு சில தயக்கம் அவருக்கு இருக்கும். எல்லா திமுகவுக்கும் இத்தனை வருஷமா
இந்த தகவல்லாம் சொல்லப்படுது. இன்னும் முக்கியமான இன்னும் பல தலைவர்கள் வர இருக்கிறாங்க திமுகவுங்கிற இன்னொரு தகவலும் வந்திருக்கு.
இல்ல இல்ல பலரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பலருக்கும் வரக்கூடிய ஆசை இருக்கு, ஆனா தயக்கம் இருக்கு. இருபது வருஷம் முப்பது வருஷமா நம்ம திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டோம், இப்ப போய் எப்படி நம்ம வந்து தலைவர் ஸ்டாலின் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு தயக்கத்தில் இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன்னா, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு அணியில் நிற்க வேண்டியது கட்டாயம், இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். அப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறு சிறு மனக்கசப்புகளை விளக்கிட்டு வலுவான ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்த பக்கம் நிற்கிறது தான் வந்து சரியான வழியா இருக்கும். அதை யோசிச்சு சில பேர் முடிவெடுப்பாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அந்த கூடாரம் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகக்கூடிய வேலை நடக்கும்.
ராஜேந்திர பாலாஜி குறிப்பா வந்து அன்வர் ராஜா போறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, இஸ்லாமியர்கள் வாக்கு எங்களுக்கு தேவையில்லைங்கிறத வெளிப்படையா அவர் ஒரு பாஜக ஆள் மாதிரியே அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் இப்ப அன்வர் ராஜாக்குங்க அந்த ரோல் இருக்குல்ல சார், இப்ப இது எந்த அளவுக்கு திமுகவுக்கு மாற்றத்தை தரும்?
இல்லை, ராஜேந்திர பாலாஜி modi யை எங்கள் டாடின்னு சொன்னவர். அதனால வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க சந்திரமுகியாக மாறி பல வருஷம் ஆச்சு. அவர் அப்பப்போ பேசுவார், அப்பப்போ கண்டென்ட் கொடுப்பார், ஏதாவது கடைக்கு போனால் பலூன் உடைப்பார். அந்த மாதிரியான ஒரு கலகலப்பான மனிதர் தான் அவர். இன்னைக்கு வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லாமல் அங்கே இருக்கிறாரு. அதை விட்டுருங்க. அன்வர் ராஜா போனதுனால் அதிமுகவுக்கு இழப்பா இல்லையா? அது ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. அன்வர்
அது ஒரு அது ஒரு இழப்பா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் திமுகவுக்கு என்ன பலமும் மாற்றமும் கிடைக்கும்?
திமுகவுக்கு ஒரு பலமும் கிடையாது, ஒரு மாற்றமும் கிடையாது. அதிமுகவுக்கு இழப்பு தான். என்னன்னா, இவர் ஒரு மண்டபம் பேரூராட்சி தலைவராக இருந்து எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ராமநாதபுரம் அரசியலை செஞ்சவர். ராமநாதபுரத்தில் நூக்கன் கார்னர் வரைக்கும் அவரால் வந்து அரசியல் ச தட்பவெப்ப நிலையை புரிந்து நடக்கக்கூடியவர். இன்னைக்கும் ஆக்டிவாக இருக்கார். ஒரு படித்தவர், ஆங்கிலம் தமிழில் புலமை பெற்றவர், நாடாளுமன்றத்தில் சரளமாக விவாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் உள்ள நபர். அவர் அந்த கட்சியிலிருந்து வெளியே வர்றார். அவருக்கு என்ன மக்கள் செல்வாக்கா இருக்கு? அவர் சிறுபான்மை வாக்கு தானா போடுறாங்க. சிறுபான்மை வாக்கை விட்டுருங்க, அவர் மக்கள் செல்வாக்கை விட்டுருங்க. இத்தனை அவரோட அனுபவம் இருக்குல்ல. எம்ஜிஆர் கூட அரசியல் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா கூட அரசியல் பண்ணியிருக்காரு, எடப்பாடி கூடயும் அரசியல் பண்ணியிருக்காரு, டெல்லி அரசியல் பண்ணியிருக்காரு, மாநில அரசியல் பண்ணியிருக்காரு, அமைச்சராக இருக்கிறார், அது மாவட்ட அரசியல் பண்ணியிருக்காரு, மாவட்டத்தினுடைய கிளை முதற்கொண்டு அவருக்கு தெரியும். அப்ப இவ்வளவு அனுபவம் அரசியல் கட்சிக்கு பயன்படுமா இல்லையா?
நிச்சயமா தேவை.
இந்த நேரத்தில், அது இக்கட்டான நேரத்தில், உங்களை நெருக்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு ஆளுமை மிக்க அனுபவம் மிக்க ஒரு நபர் உங்களை விட்டுட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க சொல்றது வந்து உங்களை நீங்கள் ஏமாத்திக்கிறதுக்காக சொல்றது, ஆறுதல் படுத்திக்கிறதுக்காக சொல்றத வழிய இது வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. திமுகவுக்கு என்ன இழப்பு, திமுகவுக்கு என்ன லாபம், என்ன மாற்றம், ஒண்ணுமே நடக்காது. இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுகவுக்கு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு வெயிட்டிங்ல. சுமத்தங்காரன் இருக்காரு, அவருடைய பையன் இருக்கிறாரு, இந்த பக்கம் நவாஸ் கனி இருக்கிறாரு. இல்லை திமுக சொல்றேன், அமைச்சர் காதர் பாட்சான்ற முத்துராமலிங்கம் இருக்கிறாரு, ஒரு பெரிய லிஸ்டே இருக்காங்க. பெரும் ஆளுமை மிக்க த நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க, களத்தில் இருக்கிறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் போய் பூஸ்ட் கூட சொல்ல முடியாது, கூடுதலாக ஒரு ஒரு சப்போர்ட், அவ்வளோதான்.
கூடுதலா ஒரு பூஸ்ட்.
நீங்கள் அங்கே போய் நிற்கிறப்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பகுதியில் வந்து ராமநாதபுரம் பகுதி வரைக்கும் கடந்த நாலஞ்சு வருஷமாக அவங்க கொஞ்சம் அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. தொடர்ந்து ரெண்டாவது முறையாக ராமநாதபுரத்தில் முஸ்லீம் லீக் ஜெயிச்சிருக்கு. முஸ்லீம் லீக் ஜெயிச்சுன்னா அதுக்கு பின்னாடி திமுக தான், முழுக்க முழுக்க திமுகவினுடைய வேலையை தான் அங்கே அஞ்சு தொகுதியிலையும் ஜெயிச்சு இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க.
ஆமா ஆமா. ம்.
அப்படிங்கும்போது அன்வர் ராஜா வந்து இன்னைக்கு ஏன் அந்த முடிவு எடுக்கணும், ஏன் அந்த முடிவுக்கு தள்ளப்படுறாரு? கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இருக்கிறாரு, பல முறை bjp கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஏன் இப்போ முடிவு எடுக்கணும்? இன்னைக்கு இருந்த அந்த அந்தம்மா bjp யோட கூட்டணி வச்சிருந்த காலம் வேறு, எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சிருந்த காலம் வேறு.
ஆனா இதேவே அடிக்கடி சொல்லிக்கிறாரு, நீங்க கூட்டணி வச்சா நல்ல கட்சி, நான் கூட்டணி வச்சா மதவாத கட்சியான்னு சும்மா சும்மா
ஆமா, நீங்க கூட்டணி வச்சானா தொண்ணூத்தொன்பதுல கலைஞர் கூட்டணி வச்சார், தொண்ணூத்தொன்பதுல வாஜ்பாய் கவர்மெண்ட் கூட்டணி வச்சார். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றத விஷயத்தை பேசினா தான் தொண்ணூத்தொன்பதுல கலைஞர் ஏன் கூட்டணி வச்சாருங்கிறது புரியும்.
தொண்ணூத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் மூணு வருஷத்துல மூணு பொது தேர்தல் வந்துச்சு.
இல்ல, அவர் வந்து என்னன்னா இந்த போற பிரச்சார கூட்டங்கள்லாம் மக்கள் நல்ல கூட்டம்லாம் இருக்கு, அதை மறுக்க முடியாது. ஆனா வந்து அந்த பேசிக் இல்லாம பொதுவா பிஜேபிங்கிற ஒரு மதவாத கட்சியோட எடப்பாடி இருக்காரு, அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காக இந்த வார்த்தைகள் அதிக அடிக்கடி பயன்படுத்துறதை எப்படி பாக்குற பாக்குறேன்.
இல்ல, ரெண்டு விஷயத்த பண்றாரு. ஒரு கூட்டத்தை திரட்டி கூட்டு வந்து எங்களுடைய கூட்டணியை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, பாத்தீங்களா எவ்வளவு பேர் நிக்கிறாங்க அப்படின்னு அதை வந்து ஒரு நரேஷனை செட் பண்றாரு. மக்கள் ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கிட்டாங்க கூட்டத்தை பாருங்க அப்படிங்கிறது நரேஷன் செட் பண்றாரு. ரெண்டாவது ஒரு நார்மலைஸ் பண்றாரு. பாஜகவும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, பாஜக பாஜக கூட அதிமுக கூட்டணி இருந்துச்சு, எச் ராஜாவே அதெல்லாம் ஜெயிச்சாரு அப்படின்னு ஒரு நார்மலைஸ் பண்ண பாஜகவோட கூட்டணி வைப்பதை நார்மலைஸ் பண்றாரு.
அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
பாஜக கூட்டத்தை கூட்டணி ஏத்துக்கிட்டதாக ஒரு நரேஷன் செட் பண்றாரு. எடப்பாடி பழனிசாமி போற இடத்துல பூராமே இந்த விஷயத்தை பண்றாரு. இது ரெண்டுக்கும் எனக்கு சொல்லிடணும். தொண்ணூத்தொன்பதுல திமுக பாஜக கூட்டணி, வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணி கலைஞர் ஏன் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ரெண்டு பொது தேர்தல் வந்துச்சு. அந்த ரெண்டு பொது தேர்தலையுமே ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட், ஒரு தே ஒரு ஆட்சி வந்து பதிமூணு நாள், ஒரு ஆட்சி வந்து பதிமூணு மாசம் ஆட்சி கலைஞ்சிருச்சு. அப்போ வருஷ வருஷம் பொது தேர்தல் வர முடியுமா? ஒரு நாட்டுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு. அப்போ ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட் வேணும் அப்படின்னு ஸ்டேபிளான கவர்மெண்ட் வர்றங்கப்ப ஒரு கூட்டணியை போடுறாங்க. கூட்டணி பாஜகவோட கூட்டணிங்கும் போது வேறு வழியே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வந்து ராஜாஜியோட கூட்டணி வச்சார். அதுக்கு சில கண்டிஷன்ஸ் வச்சு வச்சார். அதே மாதிரி தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்று போடுவோம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டுட்டு நாங்கள் இந்த கூட்டணிக்கு வர்றோங்கிறாரு. அப்போ அந்த கூட்டணிக்கு வர்றப்ப பாஜகவினுடைய நீண்ட நாள் அஜெண்டா சிஏஏ, பாஜகவினுடைய நீண்ட நாள் அஜெண்டா ஒரே நாடு ஒரே தேர்தல், பாஜகவினுடைய நீண்ட நாள் அஜெண்டா டீலிமிட்டேஷன், இதெல்லாம் பாஜகவோட அஜெண்டா கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா பாஜக வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக வச்சிருக்காங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் வந்து பாஜக கூட்டணி இருக்கிறப்ப குறைந்தபட்ச செயல் திட்டத்துல இதெல்லாம் நிறைவேற்றக்கூடாதுன்னு போட்டு கடிவாளத்தை கையில் வச்சிருந்தார். ஒரு திட்டத்தை கூட அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல. அப்ப தொண்ணூத்தி ஒன்பது ரூபா டீலிமிட்டேஷன் வருது. அப்ப கலைஞர் என்ன சொல்றாரு, ஒன்னும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைங்க. கலைஞர் ஒரு ஃபோர்ஸ் பண்றாரு. அதனால இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாங்க. ஆனா இவர் அதிமுக பாஜக கூட்டத்தில் என்ன இருந்தாரு? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? நீங்க பாஜக கூட்டத்தில் என்ன பண்ணீங்க? பாஜக கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தீங்க. அது வந்து சிஏவா இருக்கட்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியா இருக்கட்டும், டெல்லி சிறப்பு அந்தஸ்தா இருக்கட்டும், மூணு வேளாண் சட்டமா இருக்கட்டும், உதயமின் திட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஏன்னு கேள்வி கேட்டாவில ஓகேனா ஆம் எஜமான் அப்படின்னு நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்து வந்தீங்க. போட்டு வந்தப்ப என்ன சொல்றீங்க? கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் செஞ்சுட்டோம். இப்போ நாளைக்கு நீங்க கூட்டணி ஆட்சி கூட்டணி தர்மத்துக்காக என்ன வேணாலும் செஞ்சுருவீங்க, தமிழ்நாட்டின் உரிமையை விட்டு கொடுத்துருவீங்களா?
உட்கட்சி விவகாரம் விசாரணை வந்து விரைவா நடத்தணும்னு அதிமுக கோரிக்கை வச்சாங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் தெளிவா சொல்லிட்டா, பீகார் தேர்தல் இருக்கு, ஊபி தேர்தல் இருக்கு, நீ எங்களை தொந்தரவு பண்ணாதன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய் அடைக்கிறாரு.
பாஜகலேருந்து விலகுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடப்பாடி நவுத்துறாரா, காய் நவுத்துறாராங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல, அந்த முடிவை
ஏன் அப்படின்னா அவர் இதே பிரச்சார கூட்டத்துல ஒரு புதிய பெரிய கட்சி வந்து நம்ம கிட்ட இணைய போகுதுங்கிறத ஒரு அஜெண்டாவை வைக்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே ஒரு ப்ரெஷர், இன்னொரு மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் போகுது. பாஜகவை விலக்குவதற்காக முடிவு முடிவு வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இந்த ஆசிட் டெஸ்ட் ஆசிட் டெஸ்ட்டும்பாங்க. ஆசிட் டெஸ்ட் bjp கூட சேர்ந்துருக்காரு. ஆசிட் டெஸ்ட் bjp கூட சேர்ந்தது ஆசிட் டெஸ்ட் கிடையாது. bjp விட்டு வெளில தான் ஒரிஜினல் ஆசிட் டெஸ்ட். ஒரிஜினலாக ஆசிட்ல முக்கிய எடுத்துருவாங்க. ஏன்னா படு பயங்கரமான விளைவுகளை சந்திக்க நேரணும். ஏன்னா அவருடைய மகன் மகன் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, மக என்கொயரி இருக்கு, அவர் மீது ஒரு டெண்டர் வழக்கு இருக்கு, அவர் சம்பந்தி மீது வழக்கு இருக்கு, பல்வேறு வழக்குகள். அப்படி ஒரு முடிவை எடுத்தார்னா அது வந்து அவருக்கு நல்லா தெரியும். அப்படி எடுத்தாங்கன்னா நம்மளை சின்ன பின்னமாக்கிறோம், ஓபிஎஸ்ஐ விட ஒரு மோசமான நிலைமைக்கு நம்ம போயிடுவோம்
இப்போ அவங்களே நான் காலில் வேணா உழுவுற சாமி எங்களை சேர்த்துக்கோங்க சாமின்னு ஓபிஎஸ்
அப்படிங்கிற மாதிரி எங்க எது கோச்சிட்டே போறீங்க, நாங்க கூட என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை மாறிடும்.
ம்
அந்த முடிவை எடுக்க மாட்டார்.
சரி, இப்போ புதுசாக வந்த கட்சி அரசியலில் வந்து எதுவுமே இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணாத கட்சி இப்போ தவெக. அந்த தவெகவை தங்களோட இணைக்கிறதுல மும்முரமா இருக்கிறது எடப்பாடி. தெல்ல தெளிவாக சில விஷயங்கள் வெளியே தெரியுது. ஆனா ஆதவ அர்ஜுனன் நேத்து பேசினக்கூடிய மேடைகள்ல என்ன சொல்றாரு, அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் தவெகவின் பக்கம் வந்துட்டாங்க, அதுவும் ஒரு வீக்னஸா இருக்கா?
இல்லை இல்லை இவர்கள் தாவேக்காவுக்கு கொடுத்த இடம் தான் இவ்வளோ தூரம் பேச வேண்டியதாக இருக்கு. பலமுறை ஆண்ட கட்சி, இன்னைக்கு தமிழ்நாட்டின் எதிர்கட்சி, வலுவான சட்டமன்ற தொகுதியில் வச்சிருக்க த உறுப்பினர்களை வச்சிருக்க கட்சி, புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போனதின் விளைவு உங்களே அவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அன்றைக்கி நீங்கள் தாவேக்கா இருக்க பூரா அதிமுக தொண்டர்கள் தான், நாங்கள் வந்து கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆதவ அர்ஜுனா பேசுறாரு. ரெண்டாவது ஆதவ
ஆனா இன்னைக்கு எக்ஸ் எக்ஸ் பக்கத்துல வந்து நாங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படிங்கிறத நிரா நிராகரிச்சுட்டாங்க. அதிமுகவுடைய அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க.
இல்லை, விஜயை செய்யக்கூடிய முதல் தப்பே அதுதான். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் பங்கு கொடுப்பேன், என்னுடைய தலைமையில தான் ஆட்சி அப்படிங்கிறதே வந்து முதல் மாநாட்டிலே பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் அவர் எந்த எந்த கட்சிகள் பாரம்பரியமான உள்ள கட்சிகள் ஏற்றுக்கிட்டு வரும்? விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு திருமாவளவன் போவாரா? விஜய் தலைவராக ஏற்றுக்கிட்டு கம்யூனிஸ்ட் தோழர் சண்முகம் போவாரா? விஜய் தலைவராக ஏற்றுக்கிட்டு பிரேமலதாவே போவாங்களா? உதாரணத்துக்கு எடுத்துக்க. அப்போ அதுவே ஒரு ஃபெயிலியர். ரெண்டாவது கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்குங்கிறது ஒரு ஃபெயிலியர். அதாவது நம்மளே கூட நிறைய பேசியிருக்கோம். அது எண்பதுல நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்திருக்கு. அது தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, அது ஒரு ஃபெயிலியர். அப்போ விஜயினுடைய முதல் மாநாட்டிலே குழப்பம். அவர் ஒரு அரசியல் பண்ண தெரியாத ஒரு அரசியல்வாதியாக இப்போ இருக்கிறார், அவ்வளவுதான்.
இல்ல அந்த அந்த விஜயை எடப்பாடி எதிர்பார்ப்பது ஏங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, விஜய்க்கு பின்னாடி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கு. அதை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. இருக்கிறாங்க, அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதிமுகவில் பெருசாக இளைஞர்கள் கூட்டம், இளைஞர்கள் வாக்கெல்லாம் இல்லை. அவங்க அங்கே இருக்க ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரோ கவர்ந்தெடுக்கக்கூடிய பேச்சாளர்களோ பெருசாக அங்கே இல்லை. இப்போ விஜய்ங்கிற ஒரு சினிமா கவர்ச்சி இருக்குது, அவருக்கு பின்னாடி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, அதை தனக்கு சாதகமாக தேர்தல் நேரத்தில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு அது விஜய் ஏற்றுக்க இடம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நான் தான் தலைவர் இருக்கிறாரு, அங்கே தானே சிக்கல். இப்போ அதை தொடர்ந்து தான் நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், நம்ம அருண்ராஜ் ஐஆர்எஸ்ஆ ஐஆர்எஸ்ஆ இருக்கட்டும், தொடர்ந்து அவங்க பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒரு சர்ச்சையாக தானே போயிட்டு இருக்கு.
இப்போ அதே போல் இப்போ இந்த சமீபத்தில் பேச்சுக்களில் வந்து ஆதவ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மைனஸாக இருக்கிறது, அதாவது பொதுவாக வந்து மைனஸாக இருக்குது, டிஎம்கேக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது அந்த சிறுபான்மையினருடைய வாக்கு, அதிமுகவுக்கு மைனஸாக இருக்கிறதும் சிறுபான்மையினர் வாக்கு. இப்போ இந்த ப்ளஸ் மைனஸை வந்து ஆதவ் உடைக்கிறதுக்காக குரான் மீது ஆணையா நாங்கள் பாஜக கூட சேர மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு தெரிவிக்கிறாரு.
இல்லை, அதுதான் அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை.
ம்
அது முதல்ல வந்து என்னன்னா, தமிழ்நாட்டில் சிறுபான்மை வாக்குகள், பெண்கள் வாக்குகள், தலித்த இளைஞர்களோட வாக்குகள், இதை வந்து விஜயை வைத்து உடைக்கக்கூடிய வேலையை, ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க.
ம் ம்
பாஜக தான் செய்யுது. விஜயை இயக்குவது பாஜக தான், பாஜக பிடிஎம் தான் விஜய். நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா முத முதல்ல நான் தான் சொன்னேன், விஜய் பி பிஜேபியின் பி டீம் தான், அவர் கொடுக்கப்பட்ட வேலை இதுதான். பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் அந்த அந்த சர்க்கிள் தான் பண்ணுவார். அம்பேத்கர், புர்கா போட்ட பொண்ணு, நோம்பு கஞ்சி, குரான், இந்த இந்த அரசியல் தான் பண்ணுவார். இதை தாண்டி அந்த அரசியல் போக மாட்டார். தமிழ்நாட்டில் பேச வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது, சொல்ல வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது, அந்த அரசியலுக்குலாம் போக மாட்டார். இவர் அரசியல் பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் இருப்பார். அப்போ அந்த வாக்குகளை நீங்கள் வாங்கி உடச்சி விடுங்க, ஸ்பாயில் பண்ணி விடுங்க, அந்த வாக்குகள் அப்படியே மொத்த மொத்தமாக வந்து திமுக பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. விஜயினுடைய செயல்பாடுகள் நம்பகத்தன்மை இல்லாமல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு படிக்கு மேலேயே போய் குரானில் சத்தியம் பண்றோம், துண்டை போட்டு தாண்டுறோம், புள்ளைய போட்டு தாண்டுறோங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி மேடையில் பேசுற பேச்சா இது? சரி, நீ பேசுறதுக்கு நீ யாருப்பா? தலைவர் இருக்கிற தலைவர் பேசுறதுல நாளைக்கு உன்னை கட்சி விட்டுட்டா நீ என்ன உண்மை? நீ மூணு கட்சி மாறினால்தான்
அது விஜய் சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு.
லாஜி லாஜிக் இருக்கு, அதவே நம்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லாஜிக் இருக்கு. ரெண்டாவது, இஸ்லாமியர்களுடைய அடிப்படை நம்பிக்கை என்னன்னா, சத்தியங்கிறது அவங்க பெருசா நம்ப மாட்டாங்க. சத்தியம்ங்கிறது கடவுள் மீது தான் சத்தியம். நான் வணங்கக்கூடிய கடவுள் மீது சத்தியமாகனா அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அது குரான் மீது சத்தியம்
இல்ல அதுதான் இப்போ விஜய் பேசியிருந்தா அதை ஏத்துக்கலாம், ஓரளவுக்காவது நம்ம ஏத்துக்கலாங்கிற ஒரு கண்ணோட.
இல்ல. முதல்ல இந்த சத்தியம்ங்கிற விஷயத்தை நம்ப மாட்டாங்க.
ம்
அரசியல்வாதி பத்தி பண்ற சத்தியம் வந்து ஓடுற தண்ணியில கொட்டுற அருவியில எழுதுற மாதிரி சரட்டுன்னு போயிடும். அது எத்தனையோ சத்தியங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அப்ப கட்சியினுடைய தலைவரே பேசாம ஒரு ஆதவர்ஜுனா மாதிரியான ஆட்களை வந்து சத்தியம் பண்றேன், நான் வந்து புள்ளைய போட்டு தாண்டுறேன், தொட்டில் மேலே போட்டு தாண்டுறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் மேடையில் பேசுறப்ப இவர்களுக்கு அரசியல் அறிவு, அடிப்படை அறிவு கூட இல்லாத நபர்கள் தான் புறாமே.
இப்போ ஒட்டுமொத்தமா பாஜக இயக்குதுங்கிறது தெரியுது அந்த பிம்பம்.
ஆமா, நீங்க ரொம்ப எல்லாம் யோசிக்க வேண்டாம்.
ம்
அங்க யார் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாக்கலாம். எதை நோக்கி அரசியல் பண்றாங்க? இஸ்லாமியர்களை ஓட்டு வாங்கணுங்கிறத அரசியல் பண்றாங்க. அவங்க என்ன, ஒரு சிறுபான்மை சமூகத்தின் வாக்குங்க, சின்ன வாக்கு, நீங்க அதையே டார்கெட் பண்ணிட்டே இருக்கீங்கன்ற. ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்கன்னா சிறுபான்மை சமூகத்தின் வாக்கு ஒரு அதிகபட்சம் போனா பத்து பர்சன்ட் இருக்குமா?
எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வைங்க. இந்த பத்து பர்சன்ட் வாங்குறதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ மெனக்கட்டுறீங்க, எவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்க? மிச்ச வாக்குகள்லாம் அப்போ நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அதுதான். அந்த வாக்குகளை நீங்கள் சிதறடிச்சு விடுங்க. அதில் புதுசாக வரக்கூடிய அந்த இளைஞராக இருக்கட்டும், first time voters, first time ladies voters, அந்த மாதிரி அம்பேத்கரை காமிக்கிறது, பெரியாரை பற்றி பேசுறது, நோம்பு கஞ்சி குடிக்கிறது, குரானில் சத்தியம் பண்ணுறது, சிஏக்கு வழக்கு போடுறது, எல்லாமே அந்த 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 ஏரியாக்குள்ளேயே சுற்றுறீங்களே, வேற பக்கம்லாம் போக மாட்டீங்க.
தான் அருண்ராஜ் வந்து தாவேக்காக்கு வந்து சமீப காலமாக நிறைய இதுலலாம் கலந்துக்கிறாரு.
கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காரு.
அதே போல் ப்ரெஸ் மீட்டில் சந்திக்கிறாரு. நேற்று பேசக்கூடிய பேச்சுக்களில் வந்து மன்மோகன் சிங்கே உடம்பு சரியில்லைன்னா எய்ம்ஸ்க்கு தான் போவார், முதலமைச்சர் ஸ்டாலின் எங்கே போறாரு தெரியுமா? அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி ஒரு ஒரு அதிகாரி ஒரு அரசியலுக்கு வரீங்க, நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ஒரு ஸ்கூல் பசங்க மாதிரி இந்த பேச்சுக்கள்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, இவரெல்லாம் ஐஆர்எஸ் படிச்சாருன்னே சந்தேகமாக இருக்கு. படிச்சாரா இல்லை டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்ல எல்லாரும் பாஸ் ஆகி பாஸ் ஆகி வர்றாங்களே அந்த மாதிரி கேட்டகரியிலே இவர் பாஸ் ஆகி வந்திருக்கிறாரா அப்படிங்கிறதே தெரியல. ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் போது ஒரு பொது மருத்துவமனைக்கு போகிற பட்சத்தில் அங்கே வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு ஒரு இடைஞ்சலாகும். ஒரு நோயாளி அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அவர் பார்க்கக்கூடிய அட்டண்டர் இருப்பாங்க, சொந்த பந்தங்கள் இருக்கும். ஒரு முதலமைச்சர் அங்கே போய் தங்குறப்ப பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக சில விஷயங்கள் பண்ணுறப்ப அவங்களுக்கு இடைஞ்சு இடையூறாக இருக்கும். இப்போ அவர் காலையில் வாக்கிங் போயிருக்காரு, லேசாக தலை சுற்றி இருக்கு.
இல்லை, இப்போ இதில் என்னன்னா, இப்போ திரும்பி இப்போ திரும்பி மற்ற திமுக காரன் அதிமுக காரன்லாம் கேட்க மாட்டேனா, vijay எங்கே இவ்வளோ வருஷம் எந்த ஹாஸ்பிட்டல் போனார் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுங்க?
இல்லை, அது அது வந்து விமர்சனத்துக்கு எதிர் விமர்சனம் வைக்கலாம்.
ம்
பேசிக்காக அதில் சிக்கல் இருக்கு.
ம் அதுதான் நானும் சொல்றேன்.
நான் சொல்றேன், பேசிக்காக அதில் சிக்கல்
ஒரு அதிகாரிக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியலையாங்கிறது.
தெரியலையே. அப்படி அப்படிப்பட்ட அறிவாளியை தான் அந்த கட்சியில் வந்து சேர்த்துருக்காங்க பாருங்க. ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், வெங்கட்ராம, புஷி ஆனந்த், இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டை வந்து காப்பாத்தி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகுது.
ம் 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 அதில் நிர்மல்குமார் மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி தெரியுது.
நிர்மல்குமார் அந்த அரசியலை கொஞ்சம் அங்கங்க bjp சர்க்கிள் இருந்தவங்க வந்திருக்காரு.
ம்
அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு அரசியல் தெரியாது, அரசியல் இது புத்தியும் தெரியாதுன்னு வச்சுங்க.
ம்
அந்த கட்சியில் இருக்க நிர்வாகிகளுக்கு யாருக்கும் எதுவுமே தெரியல, எந்த ஆளுக்குமே அரசியல் அடிப்படை கூட தெரியாதவரால் ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருக்கிறவர் ஒரு முதலமைச்சர் வந்து அரசு மருத்துவமனைக்கு போகிறது தப்பு கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் திடீர்னு போறப்ப ஒரு இடத்துல போய் நிற்கிறப்ப அங்கே அந்த இடத்துல மற்றவர்களுக்கு இடையூறாயிரும். இப்போ காலையில் அவர் தலை சுத்துதுன்றாரு, உடனே அட்மிஷன் போ போகிறாங்க, அட்மிஷன் போட்டாங்க. அப்படிங்கும் போது உடனே ஒரு திடீர்னு அவர் போய் ராஜாஜிலேயோ இல்லை நம்ம ஸ்டான்லிலேயோ இல்லாட்டி கலைஞர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லையோ திடீர்னு போகிறப்ப அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு பரபரப்பு ஏற்படும், செக்யூரிட்டி ஸ்ட்ராங் பண்ணுவாங்க, இது தேவையில்லாத ஒரு அலர்ட் வரும். அரசு மருத்துவமனைக்கு அரசு மருத்துவமனை இன்னைக்கு இந்தியாவிலேயே மருத்துவ கட்டமைப்பில் வந்து முன்னோடி மாநிலமாக இருக்கிறது வந்து தமிழ்நாடு தான். இந்தியாவில் மட்டும் கிடையாது. இப்போ லண்டனில் எடுத்து இங்கிலாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கிலாந்தில் இப்போ சமீபத்தில் தேர்தல் நடந்துச்சு. தேர்தல் நடக்கும் அதை நான் புதுசாக வந்து வந்தக்கூடியவர்கள் தே தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாங்கன்னா, அங்கே இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கார்டு வச்சிருக்கிறவங்க வெளிநாடுகளில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் வந்து எலிஜிபிள் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பல நிறுவனங்கள் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து மெடிக்கல் டூரிசம்னு ஒன்று இருக்குது. அதாவது எப்படின்னா, இப்போ நான் வந்து சாதாரண சின்ன சின்ன ஏதாவது ஒரு சர்ஜரி, மைனர் சர்ஜரி, ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் வரணும்னா நீங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு அந்த சர்ஜரி பண்ணிட்டு ஒரு நாளாக ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு போயிடலாம். அதுக்கு பேர் மெடிக்கல் டூரிசம். அந்த மெடிக்கல் டூரிசமில் இந்தியாவில் தேர்ந்தெடுக்கக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஒரு மெடிக்கல் ஹப்பா இன்னைக்கு இருக்கு. இந்தியாவினுடைய பிரதமர், பாரத பிரதமர் modi அவர்களுடைய தம்பி சென்னையில வந்து அப்போலோவில் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போறாரு. அந்த அளவுக்கு மெடிக்கல் மருத்துவ கட்டமைப்பு இருக்கு. தனியாருக்கு மருத்துவமனை விட்டுருங்க, இன்னைக்கு பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். கலைஞர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கிண்டியில் கட்டியிருக்காங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலான அத்தனை எக்யூப்மெண்ட்ஸோட அவ்வளோ குவாலிட்டியாக நடத்திட்டு இருக்காங்க. ஆரம்ப சுகாதார நிலையமாக இருக்கட்டும், மல்டி ஸ்பெஷாலிட்டியாக இருக்கட்டும், இன்னைக்கு மருத்துவ கட்டமைப்பில் சாமானியர்களுக்கும் உயர்தர மருத்துவ சிகிச்சை கிடைச்சிட்டு இருக்கு. அப்படி மருத்துவ வசதியில் இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருக்குது. அப்புறம் முதலமைச்சர் போறாரு, பாதுகாப்பு காரணங்களுக்காக தனியார் மருத்துவமனையில் போறாரு. நீங்கள் எவ்வளோ பேசுறீங்கல்ல, நான் உங்கள் வாரத்துக்கு வர்றேன். இவர் vijay போறார்ல, இவர் vijay வரனா எளிமையானவர்னா பஸ்ஸில் போயிட்டு இருக்காரா? பக்கத்தில் இருக்க ஊருக்கு கூட சார்ட்டர்ட் ஃபிளைட்டில் தான் போறாரு. அப்போ ஏதாவது என்ன சொல்லுவீங்க? இவர் இது வரைக்கும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பார்த்துருப்பாரா? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி மாதிரி செட்டு போட்டு நடிச்சிருப்பாரு. ஒரு நாளாவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு இவர் போயிருப்பாரா? அங்கே எங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? சரி, இந்த ஆட்சி வந்த பிறகு
ஒருவேளை முதல்வர் ஆயிட்டா அந்த மாதிரி நட பஸ் கவர்மெண்ட் பஸ்ல போறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்றது அந்த மாதிரி இருக்குமா?
முதல்ல வெளியில வரட்டும், அப்புறம் முதலமைச்சர் ஆகலாம்.
ம்
முதல்ல வீட்டை விட்டு முதல்ல வெளியில வரட்டும், பனையூரை விட்டு தாண்டட்டும்.
ம்
பனையூர், திருவான்மியூர் இந்த பக்கமே தான் சுற்றுலாப்புல.
ம்
தமிழ்நாடு தாண்டி பெரிய ஊர் கன்னியாகுமரி டு இங்கே திருவள்ளூர் வரைக்கும் கன்னியாகுமரி தமிழ்நாடு இருக்கு.
ம்
இதெல்லாம் அவருக்கு தெரியல. பனையூர் சுற்றியே தான் இருக்காப்புல.
சார், இப்போ இதுல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த ஆதவ அர்ஜுனன் இணைஞ்சதுக்கு அப்புறம் கள அரசியலை தாண்டி ஒரு நெரட்டிவை செட் பண்றாங்களே இந்த ஆடியன்ஸ்கிட்ட, tvk ஆடியன்ஸ்கிட்ட, நம்ம இந்த மாதிரி பேச்சுக்கள்லயே டிராவல் பண்ணுவோம், கள அரசியலை தாண்டி இந்த மாதிரி பேசுறது, ரொம்ப பிரம்மாண்டமா பேசுறது, ஒரு ப்ரொமோஷன் மோகத்துல பேசுறது, இந்த நெரட்டிவ் செட் ஆகுமா களத்துக்கு?
என்ன நேரட்டிவ்? இல்லை, யார் இவங்க யாருக்குமே அரசியல் தெரியாது.
அதுதான் இப்போ கேள்வி. இப்படிப்பட்ட அரசியலை ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதி edapppadi அவர் எதிர்பார்க்கிறாருங்கிறது எவ்வளவு பெரிய பலவீனம் அதிமுகவுக்கு.
இல்லை, மூத்த அரசு அதுதான் பரிதாபத்திற்குரிய நிலைமையில் நீங்க edapppadi Palaniswami இருக்கிறாருங்கிறது தான் உண்மை.
ம்
நீ அதிமுக பரிதாபத்திற்குரிய நிலைமையா இருக்கு. யாராவது வாங்க, யாராவது வந்து கை கொடுங்க, யாராவது வந்து கா காப்பாத்துங்க, திமுக எப்படியாவது வீழ்த்தணும், யாராவது வாங்க அப்படின்னா அதுக்கு அதிமுகவின் நிலைமை நீங்க எடுத்த முடிவு தான்.
seeman கூப்பிடுறாரு.
பாஜக கூட ஏன் நீங்க கூட்டணி வச்சீங்க? மக்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா? ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாங்க, அண்ணாமலை விமர்சனம் பண்றாரு, கூட்டணி வெளியே போனீங்க. இப்போ அண்ணாமலையை நீக்கிட்டாங்க, நாங்கள் சேர்ந்துட்டோம்ன்றீங்க. இது என்ன லாஜிக் அது? அப்போ அந்த கொள்கைகளை ஏற்றுக்கிறீங்களா? பாஜகவினுடைய திட்டங்களை ஏற்றுக்கிறீங்களா? இப்போ கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் வாக்களிச்சோம்ன்றீங்க. இப்போ அந்த கூட்டணி தர்மத்திற்காக நீங்கள் நிர்பந்தப்படுத்துறீங்களா? நீங்கள் சேர்ந்துறீங்க. நாங்கள் வந்து கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல சட்ட சட்டங்களுக்கு நாங்கள் வாக்களிச்சிட்டோம். தமிழ்நாட்டில் நீட்டு கொண்டு வரக்கூடாது, எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க, நாங்கள் bjp யில் கூட்டணி வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா?
நீட் வேணாங்கிறதா உங்க நிலைப்பாடு. அந்த அம்மாவோட நிலைப்பாடு தானே. அந்த அம்மா அதுதான் கோர்ட்டுக்கு போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் நீட் கொண்டு வந்தோம், எங்கள் பிள்ளைகளுக்கு நீட்னால என்னன்னு தெரியாது, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக நிலைப்பாடு நீட் வேணாங்கிறது தான். இப்போ நாங்கள் பாஜக கூட்டணியில் நாங்கள் சேர்றோம், ஆனால் தமிழ்நாட்டில் நீட் வேணாங்கிற முடிவுக்கு நாங்கள் வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா பாஜக எங்கள் தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு கொடுக்குறாங்க.
அவ்வளவு தூரம் இப்போ நான் கூட்டணிக்கு இப்ப முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடின்னு amitsha ஒரு இடத்துலயும் சொல்லலையே.
அதுவே சிக்கலாக தான் இருக்கு. நாலு முறை சொல்லிட்டாரு பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி.
ம்.
இந்த எனக்கு வடிவேல் காமெடி தான் ஞாபகம் வருது, தங்கப்பதக்கம் தனியாகவும் பேசலாம், பிரிச்சு பிரிச்சு பேசலாம் அப்படின்னு. அதிமுக கூட்டணி, அதிமுகவில் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி தங்க பதக்கம் சேர்ந்து படிச்சு பாருங்க. amitsha என்ன சொல்றாரு? தங்க பதக்கம்ன்றாரு. தங்க பதக்கம்னு இவர் சொல்றாரு. இதுதான் இங்க தமிழ்நாட்டுடைய காமெடி நடந்துட்டு இருக்கு. இவருடைய நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலைமையா தான் இருக்கு. அதிமுக இந்த மாதிரி போயிருக்க கூடாதுங்கிறதான் எல்லாருடைய விருப்பம்.
edapppadi எதிர்பார்க்கிற மாதிரி தாவேக்காவோ இல்லை நாம் தமிழரோ ஒரு பாமகவோ இவங்கெல்லாம் ஒரு பெரிய வலுவான கூட்டணியா இங்க அமைஞ்சாங்க அப்படின்னா திமுகவுக்கு பாதிப்பு தானே?
இல்ல, கூட்டணி அமைந்தாலும் பாஜக யார் முதலமைச்சர்னு அதான் தீர்மானிக்குது.
இல்ல பாஜகவுல இருந்து விலகி இந்த கூட்டணி அமையுமா?
அப்படி ஒரு நிலைமை வந்தா அது ஒரு திமுகவுக்கு ஒரு வலுவான டஃப் கொடுக்குங்கிறதால் மாற்று கருத்தே கிடையாது.
ம். ம்.
ஒருவேளை அதிமுக தனிச்சு tvk கூட இருந்து இன்னும் சில கட்சிகளை சேர்த்துக்கிட்டு,
அதுதான் அந்த அந்த திமுக ஆல்ரெடி ஸ்ட்ராட்டஜி பண்ணிருப்பாங்க.
ஆனா அதுக்கான வாய்ப்பே இல்லையே.
ம் ம்
அதுக்குண்டான எல்லா கதவும் அடைக்கப்பட்டுருச்சு.
ம்
இப்படி நீங்க வெளியில வந்தீங்கன்னா அதிமுகவே இருக்காது.
ம்
அதிமுக பாஜக உறவை edapppadi Palaniswami திருப்பி முறிச்சாருன்னா edapppadi Palaniswami அதிமுக பொதுச் செயலாளராக இருக்க மாட்டாரு.
ம்.
அதிமுக ஒரு கட்சியே இருக்காது. மகாராஷ்டிரா நடந்த கதை தான்.
சரி சார், இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் வந்து தவெக வந்து ஒரு வலுவான கட்சியா அதிமுகவுல இருந்து பல தலைவர்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
துண்டு துண்டா வெட்டி எரிஞ்சிருவாங்க அதிமுக. இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தாவேக்காவே இருக்குதான்னு முதல்ல பாருங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தாவே விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸா சொல்றேன், கள யதார்த்தத்தை சொல்றேன், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சொல்றேன்.
ஆ. ம்.
இது நான் சொல்லல, விஜயே சொன்னதுதான்.
ம். ம்.
அமிதாப் பச்சன் விஜய் என்ன சொன்னாரு? தேர்தல் முடிவுக்கு பிறகு நான் அடுத்த படத்துக்கு நடிக்க வர்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டுன்னு அவர் கொடுத்த வாக்குமூலம் தான்.
ம்.
நீங்க tvk தோழர்கள், நண்பா நண்பிகள், என்னை கோவிக்காதீங்க, உங்க தலைமை தளபதி தம்பி கேளுங்க, உங்க தளபதி சொன்னதை தான் நான் சொல்றேன். இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கள நிலவரங்களை பார்க்கிற பொழுது தனியாக tvk நின்னா அதிகபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் வாங்குறான். அதிக அதிகபட்சம் இந்த பத்து பர்சன்ட்டை வாங்கிட்டு ஒரே ஒரு தொகுதியிலோட அவங்களால ஜெயிக்க முடியாது. அப்படிங்கும்போது ஒன்றும் அஞ்சு வருஷம் எந்த பதவியும் இல்லாமல் tvk run பண்ணி கொண்டு போவாராங்கிறது பெரிய கேள்விக்குறி.
ஆதவே அங்க இருப்பாரான்னு தெரியாது.
ஆதவ் அங்கே இருப்பாரான்னு தெரியாது, மற்ற இருக்கிற ஆட்கள்லாம் அங்கே இருப்பாங்கன்னு தெரியாது.
ம்.
ஒரு கேம்பெயின் மாதிரி சேர்த்துருக்காங்க எல்லாரும்.
ம்.
அது கேம்பெயின் முடிஞ்சோன்னு எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க. அப்போ இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு டிவிகேங்கிற ஒரு கட்சி இருக்குமா? விஜய் கட்சியை நடத்துவாரா?
ம்.
இல்லை திருப்பி படத்துக்கே நடிக்க போவாரா? துபாய்க்கே போலாமா? அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் முடிவுகள்ல தெரியும் தெரியும்.
சீட்டு குலுக்கி பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பி நன்றி சார்.
நன்றி.